ஸோ எல்லாருக்கும் வணக்கம் என்னன்னா இப்போ சில இடத்துல பேசுறதுக்கு எதனா இருக்கும் எதுவுமே பேசுறதுக்கு இல்லாம வந்த இடம் இதுதான் ஏன்னா வந்து மனசார தேங்க்ஸ் சொல்லணும் அப்படின்னு வந்த ஒரு இடம் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு தான் தேங்க்ஸ் சொல்லணும் ஏன்னா ஒரு ப்ரெஸ் ஷோ அப்படின்னு நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகுது எத்தனை படத்தை நீங்க பாப்பீங்கன்னு தெரியும் நீங்க பாக்குற ஷோக்கு வந்து நாங்க வந்திருந்தோம் ராம் சார் வந்து சொல்லிட்டேன் ரொம்ப டயர்டா இருக்கு நாங்க உள்ள வரல அவர் எப்பவுமே படம் பார்க்க மாட்டாரு சிவா என்ன அனுப்புறாரு நீ போய் பார்ப்பா அப்படின்ட்டு இவர் வெளியில் காரில் படுத்துட்டு இருக்காரு நம்பர் படுத்துட்டு இருக்காரு நான் உள்ளே வந்தேன் ஃபஸ்ட் டைம் இடம் இல்லாமல் கையில் ஒவ்வொருத்தராக சேர் தூக்கிட்டு வந்தாங்க நிறைய பேர் நிறைய பேர் சேர் அங்க அங்கிருந்துலாம் தூக்கிட்டு வந்தாங்க ஸோ பின்னாடி ஃபுல்லாக சேர் செஞ்சு நான் அங்கே இருந்து பார்த்தேன் நீங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க நிறைய கிளாப்ஸ் பண்ணீங்க அப்போ நமக்கே ஒரு டவுட் வந்துச்சு உண்மையிலே கிளாப் பண்ணுறாங்களா இல்லை வந்து ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க அந்த ஷோ பார்த்து அதில் இருக்க சந்தோஷம் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா நீங்க எங்கெல்லாம் கை தருனீங்க அந்த இடம் எல்லாமே எல்லா ஊர்லயும் கை தட்டினாங்க கேட்கலாமா உண்மையிலே கை தருனீங்களா இல்ல சும்மா எல்லாம் என்ஜாய் பண்ணி தானே கை தட்டினீங்க ஓகே ஓகே சோ இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா இந்த ஷோக்கு அப்புறமா நான் போய் ராம் சார் சொன்னேன் சார் பயங்கரமாக என்ஜாய் பண்றாங்க சார் அப்படின்னா அப்பதான் இதெல்லாம் உண்மை இதெல்லாம் தெரியாது அப்பதான் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப ரிலீஃபே ஆனோம் சார் இவங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க அண்ட் பர்சன்ட் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்ட்டு என்ன மேடம் ஆ ஓகே சார் சார் அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போனால் ஜெட் லாக் வரும் ஓகே தமிழ்நாட்டிலேருந்தே ஜெட் லாக் இருக்கேன் நாங்கள் இப்போ ஏன்னால் நேற்று எங்கே தூங்குனே நேற்று ஈவினிங் எங்கே சாப்பிட்டேன் நேற்று மதியானம் எங்கே இருந்து எதுவுமே தெரியவே தெரியாது அதாவது சார் சர்க்கஸில் கூட இப்படி கூப்பிட்டு போக மாட்டாங்க அது எப்படின்னா அந்த குரங்கு விதையை காட்டுறதுக்கு ஏரியா ஏரியாவுக்கு போவாங்கள்ல அது மாதிரி என்னை கூட்டிகிட்டு என்ன சொன்னா கோயம்புத்தூர் மட்டும் தான் சொன்னார் சரி கோயம்புத்தூர் போயிட்டு பக்கத்துல ஈரோடு சேலம் திருப்பூர் அதுக்கப்புறம் அங்கிருந்து சேலத்துல இருந்து திருநெல்வேலி பக்கத்துல இருந்தே எனக்கு இந்த படத்துல தான் சார் தெரிஞ்சது எனக்கு அப்புறம் திருநெல்வேலி போனதுக்கு அப்புறம் திருநெல்வேலி நைட் ரெண்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து தூத்துக்குடி போயிட்டு திருப்பி திருநெல்வேலி வந்து திருப்பி மதுரை இப்ப மதுரையில நேரம் இங்க தான் வரேன் உண்மையிலேயே அதனாலதான் வந்து எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் எனக்கு அமிச்சுங்க மேடம் ஐம் வெரி சாரி இன்னும் உங்கள் ரிவ்யூ படிக்கல நான் அண்ட் அதே மாதிரி பிரதர் தப்பா நினச்சிக்க ஆனா ஒன்றே ஒன்று தெரியும் நீங்க வந்து நிச்சயமா இந்த படத்தை என்ஜாய் பண்ணதுனால ஏ சார் மேலேயும் இருக்கிற அன்புனால நிச்சயம் நல்லா தான் எழுதியிருப்பீங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கீங்க நல்லா தெரியாது ஓகே ஆனால் நீங்க எழுதுனது அந்த அன்பு எங்களால் ஈஸியாக உணர முடியுது அந்த ப்ரெஸ் மீட்லயே தெரிஞ்சது ஹவு மச் யூ லவ் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்ட்டு இப்போ நான் இந்த சைடு வரேன் லாஸ்ட்டாக நான் ராம் சார் பற்றி பேசான்னு இருக்கேன் ஸோ நிறைய பேர் பேசுவாங்க ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் பிரதர் தேங்க்யூ பிரதர் ஏன்னா அவர் தான் நீங்கள் படம் பார்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு மெசேஜ் காலையில் அவர் அவரோட ஃபோன் காலில் தான் எழுத அந்த கான்ஃபிடன்ஸ் அந்த பாசிட்டிவிட்டி இன்னும் போயிட்டே இருக்கு உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அந்த லவுக்கும் எங்க மேலே இருக்கிற அன்புக்கும் நன்றி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் கிரேஸ் கிரேஸ் ஆக்சுவலாக உங்க ஸ்டோரி பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கே கண்ணில் தண்ணி வருது எங்க அம்மா அந்த இதில் அந்த ஃபீல் தான்

அவர் வந்து அவ்வளோ இந்த படத்துக்காக உழைச்சார் இந்த படத்து பெரிய நம்பிக்கை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு ராம் சார் மேலே இருக்கிற ஒரு அன்பு அண்ட் சம்டைம்ஸ் வந்து உண்மையை சொன்னார் அந்த உண்மையை சொல்லும்போது போது அது அவ்வளவு பெரிய நினைக்கவே நீங்க பாலா சாரோட சொன்ன விஷயம் தான் ஸ்மோக் பண்ண விஷயம் சொன்னீங்களே அதுக்கு கூப்பிடவே இல்லை அப்படின்னு நீங்க வந்து அது எவ்வளவு சீரியஸா இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு ஜாலியான ஒரு ஹியூமரஸ் பர்சன் இருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ட் வெரி ஹாப்பி தட் ஃபேமிலி என்ஜாய் என்ஜாய் சன் ஓல் அப்புறம் ஜி கே பி பிரதர்ஸ் இந்த படத்தை வந்து ராம் சார் இங்கே பார்க்குற ராம் சரே வேறு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரே டென்ஷன் டெய்லி ஃபோன் சிவா பயங்கர ப்ரெஷராக இருக்குது ஏன்னா அங்கே டேட் கொடுத்துட்டோம் நம்ம இது ஹாட்ஸ்டு இப்போ நம்ம இது வேற லாக் பண்ணோம் அப்படின்னும் போது ரொம்ப படம் பார்த்தவங்களாம் வந்து நல்லா இருக்குன்றாங்க ஆனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யோசிக்கிறாங்க அப்படின்னும் போது

தேங்க்யூ சார் அடுத்தது வந்து கமலா சினிமாஸ் பிரதர் உங்களுக்கு சினிமா மேலே இருக்கிற அன்பு வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலே தெரிஞ்சிது மச் மச்சி லவ் அந்த கேக் எங்கள் என் பர்த்டே கூட எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய கேக் வெட்டல ஆனால் என்னை படத்துக்காக அவ்வளோ பெரிய கேக் வாங்கி ரொம்ப நல்லா டேஸ்ட்டு எங்கே வாங்கினீங்க அந்த கேக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது ஸோ அடிக்கடி வரோம் நாங்கள் வெறும் படத்துக்கு தான் வரோம்னு கேட்டிருக்கீங்க சும்மா கூட கேக் வெட்டி கூப்பிடலாங்களே ஓகே வி லவ் யூ பிரதர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் கமலாஸ் ஸ்பெஷல் டுவஸ் தேங்க்யூ அண்ட் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் சத்தூஷ் ஜெயநிதி எல்லா இன்டர்வியூலையும் நம்ம ராம்சசூர் ஆபத் பாண்டவெல்லாம் வந்தாரு அப்படின்ட்டு உண்மைதான் அது ஏன்னா குறுகிய காலத்துல அவ்வளவு கேட்சி சாங்ஸ் ஒவ்வொன்றும் அது அட் த சேம் டைம் வந்து இவன் இந்த படத்துக்கு இல்லைன்ற விஷயத்தை எங்கேயுமே நம்ம தோணவே மாதிரி ஒரு ரிவ்யூ கிடைச்சது உங்க பக்கத்துல எடிட்டர் அப்படின்னா ஏன் அவங்க எல்லாம் போயிட்டா இருக்காங்கன்னா உண்மையிலேயே ஒர்க் பண்றவங்க ரொம்ப நிறைய பேச மாட்டாங்க

நான் ரியல் லைஃப்பில் இருக்க அப்பா தான் ஆனால் வந்து உண்மையிலேயே மித்துலோட அப்பா அது மாதிரி தான் ஸோ டாடா இங்கே இருக்கிற வரல இன்னைக்கு இருக்காரா இங்கே இருக்காரு இங்கே இருக்காரு டாடா கை காட்டுங்க எல்லாருக்கும் அவர் தான் உண்மையான அன்போட அப்பா அவன் அம்மா அங்கே இருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் உண்மையிலேயே மித்துள் ரம்சி ரொம்ப பெருமையாக பெருமையாக இருக்கீங்க ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா தேட்டர்ஸ்லையும் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கட்டு ஸோ நீங்கள் எப்படி மித்துல பார்த்தீங்கன்னா அதோட ராம் சார் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு மித்துல் ஆமா நீ நல்ல நடிகர் ஆகணும்னா தயவு செய்து என்னோட எல்லா படத்தையும் பார்க்காத நல்ல டான்ஸர் ஆகணும்னா அது பாரு நான் ஹெல்ப் பண்றேன் ஸோ இப்போ வந்து ராம் சார் போகிறதுக்கு முன்னாடி போர் அடிக்கல இது நான் வெளியில் வரணும்னு பேசல சும்மா ஜென்ரலாக ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற மாதிரி தான் பேசுகிறேன் இன்னைக்கு ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ணலாம்னா கூட பரவாயில்ல ரெக்கார்ட் பண்ணலாம் இன்னும் ஜாலியாக பேசுகிறேன் அதான் பயமாக இருக்குது எடிட் பண்ணி எடிட் பண்ணி பேசுகிறேன் ஸோ இங்கே வந்து ராம் சரோட டீம் இருக்குது எல்லாம் கை தூக்குங்க பாட்டு ஏன்னா எல்லா பேரையும் படித்தோன்னா இவங்க இல்லைனா சத்தியமாக சொல்கிறேன் இங்கே அது வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கே வந்திருக்காது அந்த அமுதவன் எல்லா பேரையும் வந்து சுந்தர் அது தகுந்தது சொல்லுங்கப்பா ஏ ஒரே தர சார் எந்த கூப்பிடலாமா சார் ஆ எல்லாம் எல்லாம் மேலே இவங்கெல்லாம் தூங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க இது கேங்க அப்படியே அப்படியே

உண்மையிலே பிளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் இவங்க இல்லைனா இந்த படம் வந்து ராம் சார் வந்து அப்படி ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்கள பாத்துக்கிறாரு அவங்களும் வந்து ஒரு அப்பா மாதிரி ஐ மென்ஷன் ராம் சார் வாப்பா வாப்பா உன்னை மறக்க முடியுமா வா இவன் ஏன் மறக்க முடியாது சொல்றேன் தெரியுமா அதாவது ஏப்ரல் இருபதாம் தேதி பாலக்காட்டில் என்ன வெயில் இருக்கும் நாற்பது நாற்பத்தஞ்சு டிகிரி ஓடி வர அந்த ஓடி வர சீனு அப்படி ஓடி வந்து கட்டு கூட சொல்லலை நானே கட்டாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி இவன் இவன் வந்து மரத்து பார்க்கறது நின்றுந்தான் ஓடி வந்து அவன் கையை பிடிச்சேன் இவ்வளோ கஷ்டமா இருக்கு சிரிச்சுனே இருக்கும் ஏன்னா சிரிக்கிறேன் கேட்டேன் நீங்கள் போன படத்தில் நடிக்கல சார் ஏன் அந்த படத்தில் நடிச்சிருந்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துருக்கான் அப்படின்னு அதாவது நம்ம சோகத்தில் இருக்கும்போது இன்னொரு சந்தோஷத்தை தராம பாருங்க ஆ ராம் சார் ரொம்ப தேங்க்ஸ் நான் நல்ல வேலை அந்த படத்தில் நான் நடிக்கல அதை நினச்சி சந்தோஷம் வர்றேன் ஸோ ராம் சார் வந்து அசிஸ்டன்ட் எந்த அளவுக்கு லவ் பண்றாரு என்னோட அசிஸ்டன்ட் கேட்டிருப்பீங்க இந்த மனுஷன் எந்த அளவுக்குனா இந்த படத்துல என் பேர் கோகுல் சார் எதுக்கு சார் கோகுல் வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல ஜெனரலா எல்லா படத்திலும் சிவா வச்சிருப்பாங்க அதனாலதான் என் பேர் சிவா வந்திருக்கும் எதுக்கு சார் கோகுல்னா ஒரே ஒரு சார் இல்லை சார் எல்லா படத்தையும் அசிஸ்டன் பேர் வைப்பேன் ஹீரோக்கு அதனால கோகுல் சார் இவன் தான் சார் கோகுல் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு அவர் அப்படி ஒரு லாஜிக் வச்சிருக்காரு

பிரதீப் சார் பிரதீப் சார் வந்து இல்லைனா இந்த ப்ராஜெக்ட் வந்து நிச்சயமா நடந்திருக்கு நடந்திருக்காது ஏன்னா ராம் சார் வந்து சும்மா ஃப்ரெண்டை மீட் பண்ணி கதை பேசுறதுக்காக தான் அங்கே போயிருக்காங்க அப்போ பிரதீப் சார் ராம் சார் மேல இருக்கிற அன்புனால அவர்கிட்ட கேட்டு இந்த ஓகே கதை இது எதுனா பிரதீப் சார் மாதிரி ஒரு ஆள் அந்த இடத்துல இருந்ததுனால தான் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்தது சார் தேங்க்யூ ஸோ மச் ராம் சார் நல்ல இயக்குனர் உங்களுக்கு தெரியும் நல்ல நடிகரும் உங்களுக்கு தெரியும் ஒருத்தர் என்ன கை தட்டி என்ன பண்ணாங்களோ பார்த்தீங்களா அண்ணேங்க ஒண்ணவே அந்த அளவுக்கு நம்ம லவ் பண்றோம் थैंक यू सर वी வாண்ட் யூ டு டு மோர் movies ஓகே थैंक यू பெல்லர் இப்போ ராம் சார் பத்தி பேசறோம் என்னன்னா லாஸ்ட் நாங்க இத்தனை தியேட்டர் போய்ட்டு வந்தோம்ல ஒரு டைரக்டர் ஆறு வருஷம் கழிச்சு படம் பண்றாரு அந்த தியேட்டர்ல நான் கேக்குறாய் இங்க ராம் சார் ஃபேன்ஸ் ராம் சார் லவ் பண்ற எத்தனை பேர் இருக்கீங்கன்னா அவ்வளவு பேர் கை தூக்கி செரிகறாங்க அவ்வளவு பேர் கை தூக்கி சந்தோஷப்படுறாங்க கிளப் பண்றாங்க ஒரு டைரக்டரை இந்த அளவுக்கு லவ் பண்றாங்க அப்படின்னா அவர் சினிமாக்கு என்னெல்லாம் அவர் லைஃபை வந்து டெடிகேட் பண்ணிருக்காரு எதுக்காக இவரை லவ் பண்ணும் ஏன்னா இவர் வந்து சினிமாவை லவ் பண்றாரு இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹியூமன் இமோஷன்ஸ் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காரு இந்த படத்துல யாருமே இல்லைனே கிடையவே கிடையாது அதை கேக்குறாங்க அதுக்கு அவர் சொல்றாரு இல்லை சார் நிறைய நல்லவங்க இருக்காங்க சார் லைஃப்ல நம்ம பார்வை தான் சார் ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு அண்ட் இந்த படம் நாங்க தேட்டர் தேட்டரா விசிட் பண்ணும்போது ஒருத்த வந்து ஈரோடுல சொன்னாரு இது வரைக்கும் என் குழந்தை வந்து பிளீஸ் சாரின்னு சொல்லி நான் கேட்டதே இல்லை சார் இந்த படம் பார்த்துட்டு போய் அவன் ப்ளீஸ் அப்படின்னு நான் என்னன்னு கேட்டேன்னா ஒரு ஓட இருக்கு என்ன கூட்டு போறியப்பா அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் என் பையன் வந்து பைக்ல உக்கற வச்சு ஓடை கூப்பிட்டு போனேன் அவங்க வந்து மீன் மீன்கள் இருந்தது அதெல்லாம் பார்த்து அவன் ரொம்ப ஹாப்பி ஆனா அப்பதான் நான் நினைச்சேன் லைஃப்ல நான் ஏதோ முக்கியமான விஷயம் தேடிட்டு இருக்கேன் இதோட ஒரு சந்தோஷமான விஷயம் எதுவுமே இல்லை அப்படின்னு இந்த படம் பார்த்து ஒருத்தன் தெரிஞ்சான்னா அவர் எவ்வளவு பெரிய லைஃப்ல வந்து நிறைய பேர் லைஃப் இம்பாக் பண்ணியிருக்காரு தான் ரொம்ப முக்கியமான விஷயம் இன்னொருத்தர் என்ன பண்ணிட்டேன் இதை பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் அவர் எந்த சேரஸை சார் இந்த படம் பார்த்து நான் தமாடிக்கிறதை விட்டேன் சார் அப்படின்னாரு நாங்க ஐயோ சும்மா சொல்ல என்னன்னா இந்த படத்துல வர்ற மாதிரி பையன்கிட்ட சொல்லிட்டு வாசல்ல போய் அடிச்ச உடனே என்ன பண்ணுவேன் கேமரா திருப்பி அவன் பேசு நல்லா எடுங்க இனிமேல் ஈரோட்டில் இந்த மனோஜ் மட்டும் தம் அடிச்சானா பேர் மனோஜ் தம் அடிச்சா சொல்லுங்க இது வந்து ஒரு தேட்டர்ல நடந்த விஷயம் ஆனால் பிலீவ் தேட்டர் தேட்டர் நாங்கள் போகும்போது அங்கே வந்து அவங்க விஷயம் விஷயங்கள்லாம் இந்த படத்தை கனெக்ட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க எல்லாமே சொன்னது ஒன்னே ஒன்று தான் ராம் சார் நீ ரொம்ப லேட்டாக படம் பண்ணக்கூடாது நீங்கள் அடிக்கடி படம் பண்ணும் ஏன்னா உங்கள் படம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அவ்வளோ பேர் வாழ்க்கையை வந்து மாற்றுது அவ்வளோ பேர் நேற்று எவ்வளோ பேர் அழுதெல்லாம் நான் பார்த்தேன் அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது இன்றைக்கி சந்தோஷமான டைம் ஸோ உங்களுக்கு நான் மற்ற வேறு யாரும் நடித்தா அவங்களுக்கு வந்து நடிப்பு சொல்லித்தரேன் நான் ஓகே டான்ஸ் சொல்லித்தரேன் நான் நடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை இல்லைன்னா நீங்கள் சீரியஸான படம் பண்ணுங்கள் வருஷத்துக்கு இது மாதிரி ஒரு படமும் ஒன்று பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் எங்களுடைய ரிக்வெஸ்ட்டு ஸோ ப்ளீஸ் கிவ் பிக் ஹேண்ட் டு ராம் சார் ஃபார் தி ஒண்டர்ஃபுல் லவ் தட் ஹி ஷோஸ் ஃபார் அவர் இண்டஸ்ட்ரி தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ அதுக்கப்புறம் இங்கே முக்கியமாக ஒருத்தர் தேங்க் பண்ணும் சுரேஷ் சந்திரா சார் எங்கே இருக்காருன்னு தெரியல ஒரு படத்துக்கு பியூராக இருக்கலாம் ஆனால் அவர் பார்க்குற எல்லாருக்கிட்டையும் போய் இந்த படத்தை பற்றி பேசி பேசி எனக்கு அவங்க எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க எங்கே இருக்காரு அவர் தெரியல இருக்காரா வெரி குட் தேங்க்யூ சார் தேங்க்யூ நாசர் சார் தேங்க் யூ அதாவது தேங்க்யூ நாசர் நான் இங்கே தான் சார் இருக்கணும் அவரே சொல்றார் கண்ணு தெரியும் சார் கருப்பு சட்டம் தானே ஓகே சோ மற்றபடி இது வந்து எப்படின்னா ஒரு காலேஜ்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பேசுற தான் எனக்கு ஃபீல் ஆகுது திருப்பி கேட்குறேன் இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே மேடம் நிச்சயமா நீங்க அமிச்ச எல்லா எல்லாத்தையும் நான் பாக்குறேன் பார்த்துட்டு நான் வந்து ரிப்ளை பண்றேன் ஒருவேளை ரிப்ளை பண்றதா தப்பா நினச்சிக்காதீங்க ஏன்னா இப்படி பேசிட்டே இருக்கும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாங்க இன்னும் வீட்டுக்கே போகல சார் எப்படியே போனோம்னா சாயந்தரம் வேலூர் சார் அப்புறம் கிருஷ்ணகிரி சார் அங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் வந்துருக்கு சார் இந்த விஷயம் சார் ப்ளீஸ் ஒரு டூ டேஸ் விடுங்க எங்க வீட்டில் போய் மறந்துட்டு இருப்பாங்க வீட்டுல இருந்து நான் பேசலாம் பார்த்துட்டு வந்துடுறேன் ஏன்னா அந்த அளவுக்கு ராம் சார் இறங்கி இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணிருக்காரு உண்மையான சந்தோஷம் நான் வெயில்ல அலைஞ்சது மரத்துல ஏறினது மலையில இருந்ததுலாம் தாண்டி தேர்தலில் கை தட்டும் போது அதுல பாக்குறதுக்கு சந்தோஷம் ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் நீங்க இந்த சந்தோஷத்தை கொண்டது அதோட எனக்கு ரொம்ப ஹாப்பி மனசார தான் எல்லாரும் சொல்லுவாங்க உங்க சப்போர்ட் சப்போர்ட் உண்மையிலே சொல்றேன் நீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி லவ் யூ தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு சேச்சி பகுதி மனசிலாயுள்ள முல் ஆ ஓகே சேச்சி எல்லாருக்கும் நமஸ்காரம் வணக்கம் சோ ஹேப்பி இங்கே நிற்கும் போது இந்த ஸ்டேஜில் சாரி ஃபார் த லேட் கம்மிங் என்ன ஃப்ளைட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ ஒன்ட் டு தேங்க் ராம் சார் தேங்க் யூ ஸோ மச் ராம் சார் ஏன்னா ஃபஸ்ட்டில் சினிமாவில் நடிக்கணுன்ற ஒரு ஆசை இருந்த ஒரு டைமில் நான் இவ்வளோ யோசிக்கலை ஒரு நாள் அம்மக்கிட்ட கேட்டேன் எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசை இருக்குது என்ன பண்ணோம் அப்படி கேட்டேன் அப்போ அம்மா சொல்லிது என்னென்னா இது நம்மோட ஏரியா கிடையாது போய் படி நல்லா படித்து நல்லா ஜோலிக்கு போ அப்படியெல்லாம் சொல்லியாச்சு ஸோ அந்த டைமில் நான் கேட்டேன்னா எனக்கு ஆர்ட் ரொம்ப பிடிக்கும் டான்ஸ் ரொம்ப பிடிக்கும் நான் டான்ஸில் போய் நான் டான்ஸ் டீச்சர் ஆகுவேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஸோ டான்ஸ்லாம் ஜாயின் பண்ணி ஒரு டைமில் எனக்கு புரிஞ்சிடுச்சு எனக்கு ஸ்டடீஸை விட எனக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எனக்கு என்னமோ ஃப்யூச்சரில் ஏதாவது பண்ணோன்னா அது நான் இந்த ஏரியாவில் தான் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்டிங் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்துச்சு லைக் அன்போட இந்த ஏஜில் தான் டிசைட் பண்ணியாச்சு ஐ ஒன்ட் டு பிகம் அன் ஆக்ட்ரஸ் அப்படின்றது ஸோ அந்த வயசில் இருந்த அந்த குழந்தைக்கிட்ட இப்படி இப்போ திருப்பி பார்க்கும்போது ஸோ மலையாளத்தை விட இப்போ என்னோட டெபியூ மூவி தமிழில் அதுவும் ராம்சாரோட படத்தில் வர்றது ரொம்ப ஐ ஃபீல் ஸோ கிரேட்ஃபுல் அண்ட் இமோஷனல் ஏன்னா இப்போ என்ன அம்மா மிஸ் பண்ணுறேன் ஏன்னா அம்மா இப்போ இல்லை வீட்டில் இருக்கு அண்ட் சாரி And I want டு தேங்க் நிவின் சேட்டன் நிவின் சேட்டன் தான் முதல்ல என்ன கால் பண்ணி

அவர் கூட நடிக்கும்போது எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருந்துச்சு சார் அண்ட் தேங்க்யூ அன்பு ஏன்னா இந்த படம் அவர் இல்லாத இப்படி வராது அண்ட் ஐ வாண்ட் டு தேங்க் எஸ்பெஷலி அன்போட கிட்ட ஏன்னா அவரை பார்க்கும்போது என்னோட அப்பா அம்மாவும் எனக்கு தெரியுது தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்